ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறிமை இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து மருளாடி அருள்வாக்கு குறி சொல்கிறோம், ஆனால் எங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்பட மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு சரியான முறையில் சொல்ல முடியல, யோசித்து யோசித்து சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை இருக்குது சாமி, இதுக்கு எதனாவது மை இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த மை பிரயோகத்தை வந்து சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மருளாற்றல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு மட்டும்தான் இந்த மையானது வந்து பயன்படும். சரிங்களா? இப்போ எந்த ஒரு மருளாற்றலுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த மையானது வந்து பயன்படாதுன்னு சொல்லி சித்திர நூட்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த மாதிரி வந்து என்னென்னா மருளாற்றல் இருந்தும் ஒரு சில ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய் திறந்து பேசாது. அப்போ அந்த மாதிரியான நபர்களுக்கும் நீங்கள் இந்த மையை வந்து முறையாக பிரயோகப்படுத்திட்டு வரீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வாய் திறந்து பேசக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வந்து உருவாக்கி தரும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணலாம், இல்லைன்னா மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான நாட்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே அழிஞ்சி வேரும் ஆமணக்கும் இலையும் வந்து ஒன்றா சேர்த்து குழித்தைலம் இறக்கணும். சரிங்களா? தைலம் இறக்கி நீங்கள் முறையை எடுத்து பத்திரமா சேகரித்து வச்சுக்கிட்டு இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிறிதளவு ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த ஐங்கோல தைலம் நீங்கள் வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து அஷ்டகந்தகம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைச்சிக்கணும். சரிங்களா? இரண்டு ஜாமங்களை அரைச்சி இதை வந்து எடுத்து பத்திரமா ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே இந்த ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுகுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே விட்டு அதற்குள்ளே இந்த மையை வச்சுக்கிட்டு நீங்கள் மண்ணை போட்டு மூடிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு ஒரு சின்னதாக ஒரு இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கணும். சரிங்களா? இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு அதற்கு உண்டான கட்டு மந்திரங்கள் கட்டு பிரயோகமெல்லாம் போட்டுட்டு வந்துடணும். வந்துட்டு மீண்டும் அதை இப்போ வந்து கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் இருந்தால் போதும். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மற்ற நாட்கள் அமாவாசை நாட்கள்லையோ இல்லை மூன்றாம் முறை நாட்கள்லையோ நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து பதினாறு நாட்களுக்கு வந்து அந்த மையானது வந்து அதற்குள்ளேயே இருக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் பதினாறு நாள் ஆரம்பிச்சு மீண்டும் அங்கே போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த மையை வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல தளவான இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி உங்களுக்கு வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு தெய்வமானது மருள் இறங்கும் இல்லைங்களா? அதாவது இப்போ வந்து கருப்பசாமியோ இல்லை அங்காளம்மனோ இல்லை மு பாண்டி முனியோ இந்த மாதிரி எதனாவது ஒரு தெய்வமானது உங்களோட உடலில் மருள் இறங்குது இல்லைங்களா? அந்த தெய்வத்தினுடைய எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த மையை வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா இதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இழுப்பெண்ணில் தீபம் ஏற்றிக்கிட்டு அந்த தெய்வத்துக்குண்டான மூல மந்திரம் அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுத்து நீங்கள் முறையாக அந்த மைய எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போவெல்லாம் வந்து அருள்வாக்கு குறி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் இந்த மையை வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய உச்சந்தலையிலையோ இல்லைன்னா உங்களுடைய நெற்றியினுடைய புருவ மத்தியிலையோ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இப்போ ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்களுடைய கண்ணை பார்த்தீங்கன்னாவே அந்த வாக்குங்கிறது துல்லியமாக ஓடுறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை வந்து நல்லா வந்து நல்ல ஒரு அனுபவபூர்வமாக வந்து பல நம்மளுடைய மாணவர்களே பலரும் செய்து பலனடைஞ்சிருக்காங்க. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.